இல்லறம் அல்லது நல்லறம் அன்றுன்னு சொல்கிறாங்க. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இறைவனை தேட முயற்சி செய்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் இரண்டு வழியாக முயற்சி செய்கிறார்கள். ஒன்று, துறவரம் மேற்கொண்டு முற்றிலும் எல்லாவற்றையும் துறந்து கால்போன போக்கிலே நடந்து கிடைத்தது எல்லாம் உண்டு எந்த நேரமும் சிவயநம என சிந்தித்து கொண்டிருப்பவர்கள். மற்றொருபவர்கள் பிராரத்த கர்மத்தின்படியாக வாய்க்கப்பட்ட இந்த பூ உலக வாழ்க்கையில் பிறந்து வளர்ந்து வாலிபனாகி திருமணம் முடிந்து பிள்ளைகளை பெற்று பின்பு வயோதிகனாகி தன்னுடைய பெற்றோரை கவனித்து தன்னுடைய பிள்ளைகளை கவனித்து பேரன் பேத்திகளை கவனித்து இப்படி குடும்ப பாரத்தை எல்லாம் சுமந்து கொண்டு இந்த குடும்ப பாரத்தை எல்லாம் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்திலும் சிவயநம சிவய.